sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை, அதுவும் இன்று சனி பிரதோஷம். ரொம்ப ஒரு அருமையான அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு சந்திரன் வந்து மேஷ ராசியில சஞ்சாரம் பண்றார். கால சர்ப்ப தோஷமாக இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள்ல இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்க ராசியில இருக்கார். கண்டிப்பா சில மனக்குழப்பங்கள் இருக்கும், தெளிவான சிந்தனை இருக்காது, ஆஹ் இல்லை வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும், வாக்குவாதங்கள் எல்லாம் வரும். அதனால இன்னைக்கு அமைதியாக இருப்பது நல்லது. நம்ம மன சாந்திக்கும் மன திருப்திக்கும் நம்ம என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும், சில பேருக்கு யோகா பிடிக்கும், சில பேருக்கு மெடிடேஷன் பிடிக்கும், சில பேருக்கு மியூசிக் பிடிக்கும், சில பேருக்கு போய் சினிமா பார்க்க பிடிக்கும், நண்பர்களை சந்திக்க பிடிக்கும். இதில் உங்களுடைய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னவோ அதை இன்னைக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. மாலை நேரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு போய் விளக்கேத்துங்க, நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சனி பிரதோஷத்தில் சிவன் ஆலய வழிபாடு மிகவும் சிறந்தது. நந்தி தேவருக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யவும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வேலை பலு மற்றும் அந்த சுமை இதெல்லாம் வந்து குறையும். நமக்கு வந்து ரிஷபராசிக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு சந்திரன் விரயத்தில் இருக்காரு, அது வேற. பட் நார்மலி ஒரு லாபத்தில் வந்து நமக்கு சனி பகவானும் பத்தாம் இடத்தில் ராகு சனி வீட்லேயே இருக்கனால வேலை இடத்துல இருக்கிற ப்ரெஷர் கூட உங்களுக்கு லாபமாகத்தான் மாறும். அதனால் அந்த பயம் நமக்கு தேவையில்லை. விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு ஏதாவது சின்ன சின்ன விரயங்களை கொடுக்கலாம். மற்றபடி இன்றைய நாளில் ஒரு ஆலய வழிபாடு, ஒரு ஆலயத்திற்கு போயிட்டு சிவனை ச பார்ப்பது அப்படிங்கிறது மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும். மிதுன ராசி நேயர்கள் இன்று பிரதோஷ வேளையில வந்து நரசிம்மரை வணங்குறது ரொம்ப சிறப்பு. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரலாம். ராசிநாதன் புதன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது சின்ன சின்ன மன கிளேசங்களை கொடுக்கலாம். உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனக்குழப்பங்கள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவு கைக்கு வந்து சேரும். இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. பல நாட்களாக பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர இன்று வாய்ப்பு உண்டு. நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் உண்டு. இன்று எடுத்துக்கொண்ட காரியத்திலேயும் அனைத்தும் வெற்றியை தரக்கூடிய நாளாக அமையும். சனி பிரதோஷமான இன்று நீங்கள் நரசிம்ம பெருமானுக்கு பிரதோஷ கால வேளையில் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்யலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. அலுவலக விஷயமாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும்.
சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பூரம் மற்றும் உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கும். இன்று சனி பிரதோஷமாக இருப்பின் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி, அரிசி மாவு, அபிஷேக பொருட்களை தானமாக கொடுப்பது உங்களுக்கு நல்லது. முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இன்று அலுவலகத்தில் ஏதாவது வாக்குவாதங்களோ அல்லது சண்டை சச்சரவுகளோ இருந்தால் ஒதுங்கி இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உண்டு. தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். உடல் சோர்வு ஏற்படலாம். இன்று சனி பிரதோஷத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றுவது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு உற்சாகத்தையும் தேக சௌக்கியத்தையும் கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாக இருக்கும். திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு உற்சாகத்தை நீங்கள் பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைவதாகவே இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைய நாள் மனதளவில் உங்களுக்கு உற்சாகங்கள் அதிகமாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக அமைகிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாகவே அமையும். வேலை செய்யக்கூடிய இடத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். பிரிந்த நண்பர்களும் ஒன்று சேர்வார்கள். சனி பிரதோஷமான இன்று நவகிரகத்தில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் சிவன் ஆலயத்தில் சிவபெருமானுக்கு பிரதோஷ கால வழிபாடுகளையும் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் திருப்பங்களும் திருமண யோகங்களும் கை கொடுக்கும். வழக்குகள் விசாரணைகள் வெற்றி அடையும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் இன்றைய நாளில் நீங்கள் முடிவுகளை எடுக்கலாம். இன்று சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சனி பிரதோஷ காலத்தில் இன்று சிவபெருமானையும் நரசிம்மரையும் வணங்கலாம். மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு அமையும். இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தருவதாகவே இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகள் சேரும். சனி பிரதோஷத்தில் இன்று சிவனை வழிபாடு செய்யலாம்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் தீரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே இருக்கும். பிள்ளைகளினுடைய விஷயத்தில் சனி பிரதோஷத்தில் இன்று சிவபெருமானையும் நரசிம்மரையும் வணங்கலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தன லாபத்தை கொடுப்பார். கடன் அடையக்கூடிய முயற்சிகளை எடுக்கலாம். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். சனி பிரதோஷமான இன்று நந்தி தேவரை வணங்கி நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்ற எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது.